தமிழக அரசின் உலக இலக்கண பேரறிஞர் விருதை பெற்றவரும் பிரான்சில் கம்பன் கழகத்தை நிறுவி 24 வருடங்களாக அதை திறம்பட நடாத்தி வருபவரும் தொல்காப்பியர் கழகம் எனும் கழகத்தை நிறுவி இணைய வழியாக உலக நாடுகளில் இருக்கும் பல மாணவர்களுக்கு தமிழ் இலக்கண வகுப்பை நடாத்துகின்றவரும் பாவலர் பயிலரங்கம் என்னும் முகநூல் குழுமத்தினூடாக தமிழ் மரபு கவிதைகளை எழுதும் வித்தையையும் அதன் இலக்கண மரபுகளையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் தமிழாசிரியரும் பாட்டரசருமான பாரதிதாசன் அவர்கள் வருகை தந்து சிறப்பிக்க இருக்கும் பாட்டரசர் பாவலர் பயிலரங்கம் வழங்கும் மாபெரும் இலக்கிய விழா யாழ்ப்பாணத்தில் அருள்மிகு துர்க்காதேவி மணிமண்டபத்தில் 22/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி தொடக்கம் மாலை 20 மணி வரை நடைபெற இருக்கின்றது. விழாவில் பல சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் அன்பு, இயற்கை, காலம், மொழி போன்ற தலைப்புகளில் காத்திடுவோம் போற்றிடுவோம் என்னும் பாட்டரங்கம் தலைவர் பாட்டரசர் கி. பாரதிதாசன் தலைமையில் நடைபெற இருக்கிறது. சிறப்பு விருந்தினர்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமிகு சிவக்கொழுந்து ஸ்ரீ சற்குணராசா அவர்களும், மேனாள் இயக்குனர் புதுவை கலைப்பண்பாட்டுத்துறை திருமிகு we. Kaliyaperumal அவர்களும், கம்பன் திரைப்பட இயக்குனர் முனைவர் ரவி குணவதி மைந்தன் அவர்களும், புதுவை முனைவர் ஆ. சுசித்ரா அவர்களும், திருச்சியிலிருந்து முனைவர் மா. தமிழ்ச்செல்வி அவர்களும், புதுவை பேராசிரியர் ஆதிரன் அவர்களும், புதுவையிலிருந்து திருமிகு அருள்செல்வன் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். விழாவில் பாவலர் பயிலரங்கத்தில் பயின்றோரின் நூல்கள் வெளியீடும் அவர்களுக்கான பாவலர் மணி மற்றும் பாவலர் பட்டம் வழங்கும் நிகழ்வும் நடைபெற இருப்பதுடன் தகைசார் பேரறிஞர்கள் பலருக்கு கம்பன் விருதும் வழங்கப்பட இருக்கின்றது. தமிழ் இலக்கிய மாண்பு என்கின்ற தலைப்பில் திருவாரூர் நகைச்சுவை தென்றல் ரே. சண்முக வடிவேல் அவர்கள் சிறப்புரை வழங்க இருக்கின்றதுடன் அவரது தலைமையில் திருக்குறளில் விஞ்சிய சுவையுடையது அறத்துப்பாலா இன்பத்துப்பாலா என்கின்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற இருக்கின்றது. அனைத்து அன்பு உள்ளங்களையும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு விழா ஏற்பாட்டாளர்கள் வருக வருக என வரவேற்கிறார்கள். நன்றி.